போட தள்ளிப்போ தள்ளிப்போ போ, அதுக்கு மேல போவாங்க.
போட.
அவர் பக்கத்துல போயிருவாங்க, அந்த அக்கா வந்துருவாங்க. அவர் பக்கத்துல போனா அந்த அக்கா வந்துருவாங்க, தள்ளி போ. ஏ ரசாத்தினா வந்தால மெத்த இந்த சத்த என்னவோ, சின்ன கிளி பார்வை மெல்ல மெல்ல சொன்னதரு ஜாட என்ன என்ன, முத்து மகரத்தினத்தில் புன்னகையில் ஜொலிக்க, ஏ ரசாத்தினா வந்தால் மெத்த இந்த சத்த என்னவோ. அடுத்தபடியாக கரகம் மாறி நந்தினி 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 தம்பி, அந்த மாதிரி நீங்க போடுங்க.
எப்படி போடணும்?
இந்த பிள்ளை எப்படி போட போற?
ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு மாங்கொலையில ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாம்பழம். பழம் எனக்கு ஏன் கொட்ட உனக்கு, பழம் எனக்கு ஏன் கொட்ட உனக்கு.
இரு, அதை இங்கேயே பார்த்து அடிக்க, அப்ப அங்க பார்த்து அடிச்சாதானே அவ ஆட்டுவா.
பிள்ளைய பார்க்க மாட்டான், உனக்கு நுரை இருக்கு.
பிள்ளைய பார்த்து அடி, நீ பாடுமா.
ஆமா, ஏமா பிள்ளைய பார்த்துக்கோ, நல்லா பார்த்துக்கோ.
இப்ப பாடி, அங்க பார்த்து அடி.
ஒரே ஒரு தோப்புல
பாட்டை மாத்து, நீ பாட்டை மாத்து.
இந்த பாட்டு புடுக்கலையா?
இந்த பாட்டு அந்த பிள்ளைக்கு புடுக்கலையா?
இந்த பாட்டு புடுக்கலையா? டேங்க அப்பா எத்தனை தண்டி. ஏம்மா இது புடுக்கலையா? உனக்கு எப்படி தம்மா போடணும்? இந்த பிள்ளைய எப்படி பாக்குதுல? கொடையடி ராசப்பா குட்டி மூணு டக்கரப்பா, அந்த ரவுடி சரோஜா உடல நான் தொடல, நான் தொடல, அவ புருஷன் என்னைய தொடவே விடல. கடலை என்ன கடலை, இது கரிச காட்டு கடலை. கடலை என்ன கடலை, என் அக்கா மக கடலை. கடலை என்ன கடலை, இது கரிச காட்டு கடலை. கடலை என்ன கடலை, என் அக்கா மக கடலை. சொந்த ஊரு தூத்துக்குடினா, அட சுவையதற்கும் சாத்துக்குடினா, சாத்துக்குடி கூத்து கட்டுவேன், அட பார்த்த போற இப்ப கட்டுவேன். அடி வாடிய வாசப்படியே, ஆசை வச்சுக்காத நேசப்படியே. ஒரு முட்டை கடலை, ரெண்டு முட்டை கடலை, மூணு முட்டை கடலை, கடலை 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 என்ன கடலை, இது கரிச காட்டு கடலை. கடலை என்ன கடலை, என் அக்கா மக கடலை. சபாசு.
அடுத்தபடியாக கரகம் மாறி பேச்சு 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 உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ. ஒரு சைஸா பாக்கிய ஏன் பொண்டாட்டிப்பா, இல்ல ஒரு சைஸா வாய் இருக்க ஏன் பொண்டாட்டி பரவாயில்ல, ஊரா மண்டை போடாம நான் கோவம் போல இருக்கு.
அடுத்தவன் பொண்டாட்டினா நல்லா கூப்பிடாம உனக்கு வரும் போல தெரியுது.
இல்ல அவ சாமியை வெளியிட்டா வாய் ஒரு சைஸா இழியுது. ஆமா ஆமா. ஆடி நிக்க வளர்ந்தவரே போட்டவரே, அந்த திருப்பரங்குன்றத்துக்கு நம்ம தேரு பார்க்க போவோம் வாடி. ஆடி நிக்க வளர்ந்தவள நீல சட்டை போட்டவள, நிக்க வளர்ந்தவள நீல சட்டை போட்டவள, திருப்பரங்குன்ற அதுக்கு தேரு பார்க்க போவோம். அடி வந்தாதாண்டி அடிக்க வந்தாதாண்டி விட்டு வாங்கிடு முருக மேலான உன தந்தாதாண்டி விட்டு வாங்கிடு தப்பா மேலான. பொம்பளை பிள்ளை அடுத்தபடியாக நீங்கள் பொம்பளை பிள்ளை அடுத்தபடியாக இந்த சாமி பத்திரம் சோப்பு இருக்காது.
ஆ சொல்லு சொல்லு. பொறுக்காது.
சமயம் பத்திரம் சாமி பத்திரம் அண்ணன் பொறுக்க மாட்டாரு.
என்ன செய்வாரு?
கம்பா நிக்காரு, கம்ப புடிச்சிட்டு நிக்காரு.
கம்பா நிக்காரா? நிக்காரா?
உன் சாமி எத்தனை மணிக்கு வரும்?
பெருக்கால 6 மணிக்கு வரும்.
அம்மா பொண்ணாக்கு 6 மணிக்கு வர்ற சாமி என்ன சாமி புள்ள?
ஏன் ஓத்தா தவிடு? இங்க பாரு, என் சாமி தானே மாரியம்மன், காளியம்மன், முப்பிடாதியம்மன், முத்தாரம்மன், முண்டக்கன்னியம்மன்.
ஐயா என் முண்டகண்ணா, அவ சாமி முண்டகண்ணி அம்மன், முண்டகண்ணி. ஐயா என் கோவாளி, என் கோவாளி, ஐயா அவ சாமி முண்டகண்ணி அம்மன்.
ஆமாப்பா, தான் கிடக்கும்.
உன் சாமி முண்டக்கண்ணி அம்மன் 6 மணிக்கு வரும்.
ஆமா,
எங்க ஆம்பளை சாமி எத்தனை மணிக்கு வரும் தெரியுமா?
எத்தனை மணிக்கு வருது?
எங்க ஆம்பளை சாமி எத்தனை மணிக்கு வரும் தெரியுமா?
எத்தனை மணிக்கு வருது?
இந்த எய்தாப்புல உட்கார்ந்திருக்கானே ரோஸ் கலர் டி ஷர்ட், அவனுக்கு சாமி எத்தனை மணிக்கு வரும் தெரியுமா?
டீ-ஷர்ட்டு. ஆமா, அவனுக்கு சாமி எத்தனை மணிக்கு வரும்?
அவன் பேர் தெரியுமா?
என்ன பேரு?
அவன் பேரு ஏழு விட்டு நக்கி.
அப்படியா ஐயா?
ஆமா, அவன் பேர் தெரியுமா?
என்ன பேரு?
ஏழு விட்டு நக்கி.
ஏழு வீட்டு நக்கி.
அவனுக்கு சாமி எத்தனை மணிக்கு வரும் தெரியுமா?
எத்தனை மணிக்கு வருது?
கரெக்டா 1:30 மணிக்கு டான தூக்கி பிடிச்சிட்டு நிப்பான்.
யோ என்னத்தா?
கையில் அருவாளை.
ஓ அருவாளை.
அம்மா பேச்சி, உனக்கு சாமி வந்தா உன் சாமி எம்பிட்ட நாடும்.
மாரிமுத்து, எனக்கு சாமி வந்தா ஒரு மணி நேரம் ஆடும். மிஞ்சி மிஞ்சி போனா அப்படி தலையை விரிச்சு போடு. தங்கு தங்கி தங்கு தங்கி தங்கு.
தம்பி
என்னப்பா எப்பா இப்பதான் போட்டு இருந்த வேகமா கடை போடுற வேலை உனக்கு.
நைட்டு 12 மணிக்கு கடலை தான் போடுறாங்க இல்லையா? தவுளு இங்க தவுளு இங்க வந்து இந்த தவுளே பார்த்துட்டு இருக்க. ஆமா பொம்பளை பிள்ளை, உன் சாமி கரல வந்தா உன் சாமி எப்படி ஆடும்?
இங்க பாரு, எனக்கு சாமி வந்தா ஒரு மணி நேரம் ஆடும். மிஞ்சி மிஞ்சி போனா அப்படி தலையை விரிச்சு போட்டு தங்கு தங்கி தங்கு தங்கி தங்கு தங்கி தங்கு தங்கி தங்கு தங்கி தங்கு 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 2 மணி நேரம் கூட ஆடுயா.
நீ கொடுத்து வச்சபடி சத்தியமா நீ கொடுத்து வச்சவன்.
ஏன்
சும்மா உனக்கு சாமி வந்தா 2 மணி நேரம் சும்மா விட்டாம தங்கு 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 தங்கு.
ஆடு கூதிக்கும் கூதிக்கும் கூதி.
ஆமா கூதிக்கும். அந்த ஈத்தா பள்ளிக்காரன் என்ன செல்போனை தூக்கி பிடிச்சிக்கிட்டு அவருக்கெல்லாம் சாமி வந்துச்சுன்னா வந்துச்சுன்னா வராது வராது வராது.
ஆமா. ஆ வந்துச்சுனா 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 வந்துச்சுனா
அதான் வராதுன்னு கேட்கணும். சாமிலாம் வந்துச்சுன்னா 10 நிமிஷம் தான் ஆடுவாரு.
வந்துச்சுனா அப்புறமேட்டி
அதுக்கப்புறம் விளக்கு பொழக்குன்னு படம் தூக்கிடுவாரு.
தூங்கிடுவாரா?
சாமியை போடுமா சபையை போடுமா?
எதனாலும் போடு.
அம்மன் கோயில் கீழே காலே அண்ணன் மேற்காலே
ஏய்.
அம்மன் கோயில்.